உலகளா முலன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தை ஆடுவான் மலது சிலம்படி வாழ்த்தி வணங்குமோ மெல்லாமல்லா அமையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருபடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ அன்னை மீனாட்சி அம்பாளுடைய திருவடிகளையும் சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய அல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய வாராகி அன்பு பக்தர்களே சனி பகவான் வக்ரம் இந்த சனி பகவானை பொறுத்தவரலும் அவர்தான் ஆயுள் காரகன் தொழில்காரகன் இன்னும் சொல்லப்போனால் கர்மகாரகன் ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனிதான் காரணமாக இருக்கார் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அதே போல் ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் கஷ்டப்படுறான்னா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார் அப்போது எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு இருக்காங்க நன்மையாக சனி பகவான் தீமையாக சனி பகவான் அப்படி என்ன தான் சனி பகவான்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்குது பிரபஞ்சம் எப்படி சுற்றணும் என்றைக்கி எந்த இடத்துல நிற்கணும் எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் என்னைக்கு எண்டு இதெல்லாம் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார் இதுதான் நிதர்சனமான உண்மை நம்ம நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாளில் ஏழைகள் பணக்காரனாவதும் பணக்காரன் பச்சைக்காரனாவதும் தலைகீன வாழ்க்கை தரம் மாறுவதும் நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேலும் வளர்ந்து போகிறதையும் பார்த்துருக்குறோம் இல்லை என்ன ஒரு இழப்பு வந்துட்டுனா அந்த குடும்பம் தலைகீழாக மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம் ஒரு சில குடும்பங்களில் அப்பா இருப்பார் அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜ் இறந்துடுவாங்க அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கு என்ன அர்த்தம்னா ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும் அப்போ ஒரு ஒரு உயிரை வலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்து தான் இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மாதான் காரணம்னு சொல்கிறாங்க ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்துருந்தாருனாக்கா அந்த குடும்பம் வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க அப்போது அதே போல் ஒரு அந்த ஒரு நல்ல நல்ல ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்குது அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் எதுன்னு ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் அந்த குடும்ப சூழ்நிலையாக மாறி போயிடும் அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம் மனிதனுடைய வாழ்க்கையில் கூட ஏற்ற இறக்கங்கள் அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும் எடுத்த முயற்சிகளில் தடைகள் வராமல் இருக்கிறதும் ஒரு சிலருக்கு பாருங்கள் ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க உடனே அவனுக்கு அவன் ஜெயிச்சுடுவான் சில பேர் அதை நினச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது எப்போல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ செய்யணும்னு நினைக்கிறானோ அப்போ எல்லாம் தடைகள் வந்துகிட்ருக்கு அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கைகூடும் இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள் அவள் எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டிங்கனாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில் இருக்கிறார் அவர் எங்கே இருந்தாலும் சரிதான் கும்பத்தில் இருந்தாலும் வக்ரம் ஆறாரு மீனத்தில் இருந்தாலும் வக்ரம் ஆறாரு திருக்கணிதமும் ஒன்று தான் அதே சமயத்தில் பாக்கியமும் ஒன்று தான் அப்போ இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு ஒரு இருபது நாள் கேப்பில் சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை சனி வக்ரம் அப்போ இவ்வளோ தூரம் அந்த காரகத்தவும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் பக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் சும்மாவது இப்போ நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம் இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க ரொம்ப அலங்காரமாக நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோடு நல்லா அழகாக பேசுகிறாங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க வாரி கொடுத்துரும் கொட்டி கொடுக்கும் மழை பெய்யும் பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்கிறாங்க ஆனால் உண்மையிலே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை அப்போ யதார்த்தமான உண்மை என்ன உண்மையிலே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும் ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும் இப்போது சனி பகவான் வக்ரமே அடையலை வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே யுத்தம் அதிகரிச்சுனே போகுது நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது அப்புறம் இஸ்ரேல் ஆமாஸ் இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா ஈரானோடு சேர்ந்து போச்சு இப்போ அமெரிக்கா வேறு தலையிடுது இதில் சீனாவும் உள்ள வரும் போல் இருக்குது அவை இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல் இருக்கு இன்னும் சொல்லப்போனால் நிறைய மா அரசாங்க அரசியல் சூழ் சூழல்கள் அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நோய் நொடிகள் கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது அப்போ இந்த சனி பகவான் என்ன தான் செய்ய போகிறார் இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கப்போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது இன்னும் சொல்லப்போனால் அந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் அப்படி வச்சுப்போம் நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள்னு சொல்கிறாங்க அது நூற்றி நாற்பதாக கூட நம்ம வச்சுப்போம் சரியா அப்போது ஜூலை பதிமூணுலேருந்து நவ நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த ஐந்து மாதங்கள் என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்களை உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டுலாம் பாருங்கள் பெற்ற சனி பகவானால் நார்மலான ஒரு மனுஷன் மனுஷனுக்கு மனிதனுடைய வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்க போகுது ஒருத்தர் வந்து வருமானத்துக்கே ரொம்ப இருக்கிறார் இல்லை வேலை கிடைக்கல நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை ஒரு நல்லா வந்துக்கிட்டு இருந்த வருமானம் கட்டாயிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அதே போல் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல வருமானம் ரெகுலர் இன்கம் இருந்துக்கிட்டே இருக்குது ஹாப்பியாக ஓடுது வண்டி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சனி பகவானுடைய வக்ரம் அதை டிஸ்டர்ப் பண்ணும் அப்போது ஏற்ற இறக்கங்களுக்கு மாறுதல்களுக்கு ஒரு ஆரம்பமாகத்தான் இந்த சனி பகவானுடைய வக்ரத்தை நாம் பார்க்க வேண்டும் அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் சனி பகவான் வக்ரம் ஏற்கனவே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி நல்லபடியெல்லாம் முடிஞ்சு ஏன்னா ரெண்டு விதமா இருக்கு கும்பராசிக்கு திருக்கணித பிரகாரம் ஏழரை சனி முடிஞ்சு நல்ல முறையில் அவங்க இப்போ பாத சனிக்கு வந்துட்டாங்க ஜென்மசனி முடிஞ்சு பாதசனிக்கு வந்துட்டாங்க ஆனால் வாக்கியத்தின் பிரகாரம் இன்னும் சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கார் ஜென்மசனி முடியல இது இரண்டு விதமாக போயிட்ருக்கு இதை எப்படி எடுத்துக்கொண்டாலும் கும்பராசி என்பர்களே இந்த மே மாதத்துலேருந்து உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல முறையில் அமைகிறது கும்பராசியை பொறுத்தவரையிலும் அடுத்தடுத்து ஒரு நல்ல முறையில் முன்னேற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது ஏன்னா கும்பராசியை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறாங்க எந்த மாதிரியான துன்பங்களை எல்லாம் நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள் மெயினாக உங்கள் குடும்பம் அதே போல் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இது எல்லாத்துக்கும் மேலே தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்போ கும்பராசி என்பர்களே இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஜூலை பதிமூணுலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரையிலும் சனி பகவானுடைய இந்த வக்ர காலம் கும்பராசிக்கு ஒரு நல்ல யோகமான காலமாக அமைகிறது எதெல்லாம் உங்களுக்கு நடக்கும் மெயினாக வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ரொம்ப ஏன்னா கும்பராசி நண்பர்கள் அடுத்த அடுத்த அடுத்து நிறைய படிப்படியாக நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிட்டாங்க வேலை வேலை செய்கிற இடம் வருமானம் நிறைய நண்பர்கள் வந்து உண்மையான முகம் தெரிதல் நண்பர்கள் வேணுமுனே ஒரு சில விஷய சூழ்ச்சிகளை செய்வது நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுவது அல்லது ஒரு சுயநலமாக இருந்து அபகரிக்கணும் ஆசை அதிகமான ஆசைப்படுவது இதெல்லாம் கும்பராசிக்கு உண்மையான முகங்கள் எல்லாம் அங்கே தெரிய வந்திருக்கும் அப்போது நீங்கள் எதை ரொம்ப பெருசுன்னு நம்பி போனீங்களோ அது எல்லாமே ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும் எது இது நமக்கு வேணாம் அப்படின்னு நீங்கள் தூக்கி கிடாசுறீங்களோ அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும் அப்போ இந்த மாற்றங்கள் கும்பராசிக்கு இந்த சனி பகவானுடைய பக்ரம் உங்கள் வாழ்க்கையை நல்ல முன்னேற்றத்துக்கு தரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக அமைகிறது கும்பராசி அன்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் நிறைய கும்பராசி என்பர்கள் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு நமக்கு தெரிஞ்சு நிறைய கும்பராசியர்கள் ஷேர் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க போட்டு வச்சுருக்குறாங்க அதில் க்ரோத் இல்லாமல் இருக்குது அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் ஸ்டாக் மார்க்கெட்டில் கோல்டு டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு ஃபார்மா இண்டஸ்ட்ரி அப்போ இந்த மாதிரியான ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அப்போ டிரான்ஸ்போர்ட்டு அப்போ இந்த மாதிரியான நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் செய்திருப்பீர்களேயானால் அதெல்லாம் கடந்த காலங்களில் எனக்கு ரொம்ப இதில் தான் சாமி சம்பாதித்தேன் ஷேர் மார்க்கெட்டில் தான் நான் சம்பாதித்தேன் கோல்டு மார்க்கெட்டில் தான் நான் சம்பாதித்தேன் ட்ரேடிங்கில் தான் நான் சம்பாதித்தேன் பட் இப்போ வந்து அது எனக்கு ரொம்ப லாஸ் ஆகிடுச்சு இனிமேல் அது கை கொடுக்குமா இனிமேல் நான் அதை செய்யலாமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக கும்பராசி என்பர்களே ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அது அட்வைஸ் பெற்றுக்கொண்டு செய்வது சிறப்பு அப்போ இதனால் வரையில் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்பட்டு இருக்கலாம் ஆனால் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ வக்ரம் அடைகின்ற காரணத்தினால் அடுத்து வரக்கூடிய ஐந்து மாதங்கள் ஜூலைலேருந்து நவம்பர் மாதம் வரையிலும் இந்த அஞ்சு மாதமும் உங்களுக்கு சிறப்பான யோகமான காலமாக அமைகிறது கும்பரா கும்பராசி அன்பர்களே அப்போ நீ அந்த இந்த ஐந்து மாதங்களில் சனி பகவானுடைய அந்த ஜென்ம சனியின் கஷ்டங்கள் இருக்காது கும்பராசிக்கு எப்படி சாமி நல்லாயிருக்கும் எதை வச்சு சொல்கிறீங்க ஐயா உங்களுக்கு அந்த ஜன்ம சனி வேலை செய்யாது ஆனால் ராசியில் இருக்கக்கூடிய ராகு வேலை செய்வார் அப்போ நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஏற்கனவே நீங்கள் ஒரு டெம்ப்ரவரியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா அதில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் இல்லை அது ஏதேனும் ஒரு வருமானம் அதிகரிக்கும் ஏதேனும் போராட்டங்கள் கவன ஈர்ப்பு ஏதேனும் செய்வீர்களே ஆனால் அது மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் வருமான அதிகரிப்பு இதெல்லாம் வருமானம் கூடுவதற்கான காலம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலம் புதிய நபர்கள் பெரிய பெரிய மனிதர்களுடைய சாதுக்கள் அல்லது பெரிய ஞானிகள் சமுதாயத்தில் உயர்ந்த பெருமக்கள் அவங்களுடைய நல்ல ஒரு தொடர்பு நட்பு இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம் ஒரு சில கும்பராசி என்பர்கள் வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்பு விமான பயணங்கள் வெளியூ வெளிநாட்டு பயணங்கள் மாணவ செல்வங்களாக இருப்பார்களேயானால் கல்வி சார்ந்து வெளிநாட்ட ஓயர் ஸ்டடிஸ்க்காக வெளிநாட்டு போகிறது ஏன்னா ஜாப் ரிலேட்டடாக வெளிநாட்டுக்கு போகிறது அந்த மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் அதே போல் தொழிலில் நல்ல முன்னேற்றம் குறிப்பா கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகளில் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு தெரிஞ்சு நிறைய கும்பராசி என்பர்கள் கடன் பிரச்சனையிலேருந்து இப்போ படிப்படியாக படிப்படியாக அவங்க வெளியில் வந்திருக்காங்க ஒரு எயிட்டி பர்சன்ட் கடனை அடைச்சிருக்கிறாங்க இன்னும் கூட அவங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக பிரகாசமாக தெரியுது அப்போ நிச்சயமாக கும்பராசி என்பர்களே நீங்க யாராக இருந்தாலும் சரிதான் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் பெரிய கம்பெனி ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம் அதே போல் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க கமிஷன் பிஸ்னஸ் பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் புரியுதுங்களா ஆன்மீக பெரியோர்கள் மடாதிபதிகள் அரசியல் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க அரசியல் தலைவர்கள் சினிமா துறை மீடியா துறையை சார்ந்தவங்க அப்ப நீங்க யாராக இருந்தாலும் கும்பராசி அன்பர்களே இந்த சனி பகவானுடைய பக்ரம் ஐந்து மாத காலம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் வாழ்க்கையில் திரும்ப கிடைக்காத ஒரு அற்புதமான கால நேரம் வருமானம் சிறப்பானதாக இருக்கோ குடும்பத்தில் மகிழ்ச்சி நாள் வரையில் உங்கள் உங்கள் மனசுக்கு உங்கள் மனசில் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகும் மனசுக்கு ஒரு நிம்மதி பிள்ளைகள் வந்து சொல்கிற பேச்சை கேட்கறது நல்ல படிப்பு வருமானம் தொழில் அவங்களுக்கு அமையிறது பிள்ளைகளை பற்றிய கவலைகள் நீங்கும் கும்பராசி அன்பர்களே பையன் வாழ்க்கை எப்படி இருக்கு பொண்ணு வாழ்க்கை எப்படி இருக்குது அப்போ அந்த மாதிரியெல்லாம் கவலைகள் இருக்குமே ஆனால் அந்த கவலைகள் எல்லாம் விலகும் கும்பராசி அன்பர்களே அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் குடும்பத்தில் மகிழ்ச்சி கணவன் மனைவி ஒற்றுமை திருமண யோகம் வேலைவாய்ப்பு அதிகரித்தல் வருமான உயர்வு ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வு தொழிலில் நல்ல முன்னேற்றம் லாபம் அதிகரித்தல் கடன் சுமைகள் குறைதல் சேமிப்பு அதிகரித்தல் பெரிய பெரிய அதிகாரிகளுடைய நட்பு வட்டாரங்கள் அதிகரித்தல் என்று பதினோரு வகையில் கும்பராசிக்கு நன்மை அதிகரிக்கிறது அப்போ உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு என்ன தேவை சாமி எனக்கு இது நடக்கணும் நான் இந்த ஊரில் இருக்கிறேன் சிங்கப்பூரில் இருக்கிறேன் கனடாவில் இருக்கிறேன் யூஏயில் இருக்கிறேன் நான் இப்போ யூகேயில் இருக்கிறேன் நான் அயர்லேண்டில் இருக்கிறேன் ஆனால் எனக்கு இந்த சப்ஜெக்ட் நடக்கணும் சாமி இது நடக்குமா அப்படின்னு கேட்டுனாக்கா நிச்சயமாக நல்ல முறையில் நடக்கும் அதுக்கு உங்கள் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி ரமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய ஜெய் வராகி